தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பதினேழாம் தேதி விரைவடை வழக்கமாக மாலை ஐந்து மணி வரையில் அனுமதிக்கிற தேர்தலானது இந்த முறை மாலை ஆறு மணி வரையில் நீட்டித்திருப்பது ஆறுதல் தொடர்ந்து பதினாறு நாட்களாக சிதம்பரம் தேதியில் சிலவிடைய தோணமை கட்சி வேட்பாளர்களுக்காகவும் திரம்பரம் வெள்ளத்தின் சிங் விழுப்புரம் சென்னை ஆகிய மாவட்டங்களில் சில தொகுதிகளில் கட்சி அமைச்சகம் காவல முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு பெரும் ஆதரவு இருப்பதை அறிய முடிகிறது இளைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண்களிடையே நிர்வாகக் கோரி சேர்ந்திருப்பது காலை சுற்றுமதி திட்டம் மக்களிடையே சில வரவேற்பு திட்டம் மக்களமில்லாத பயணம் பெண்களிடையே நன்மை ஒருபுறம் இந்தியா கூட்டணியின் மீதான நம்பிக்கை இன்னொரு புறம் திமுக தலைவரான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் மீதான அன்னை கூட்டணி நூறு விடுதலாடு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இப்ப பாத்தீங்கன்னா பாஜக மத்திய அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து வருக புரியுறாங்க அது எப்படி சிதம்பரம் தொகுதியில் என்னை குறிவைத்து வைத்தவர்கள் தொடர்ந்து காவல்துறை அந்த முறையே அவர்கள் என்னை தோற்கடிக்கிறது தோற்கடிப்பதற்காக பெரும்பாடு பண்ணார்கள் ஆனாலும் மக்கள் கைவிட்டு இந்த முறை அதைவிட புதுவையான முயற்சியை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பதை தெளிவு மக்களிடையே முரண்பாடுகளை உருவாக்குவது சாதி அடிப்படையிலான கலக்கத்தை ஏற்படுத்துவது என்ற முயற்சியில் கூட நேரடியாக பிரித்துள்ளதே பாஜக ஈடுபட்டார் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது மத்திய கூட ஒட்டுமொத்தமாக பாஜகவை பற்றிய மதிப்பீடு மத்தியிடத்திலிருந்து மாறும் சிதம்பரம் தொழிலாளர் மற்றும் பாஜகவை ஆதரிப்பது என்று தமிழர்கள்

சிதம்பரத்தில் பானை சின்ன உடையும் உடைக்க படம் அப்படின்னு சொல்றாரு அதை பத்தி உங்களுக்கு ஓகேண்ணா அண்ணா